குழந்தைகள்லாம் உட்கார்ந்து சாப்பிட்றது, குழந்தைகள்லாம் சொல்லுது என் பக்கத்துல உட்காந்துக்கோ, என் பக்கத்துல உட்காந்து. பகவான் சொன்னா ஒருத்தர் பக்கத்துல உட்காந்து ஒருத்தர் பக்கத்துல உட்காரலைன்னா வருத்தப்படுவேன். நீங்க எல்லாரும் ரவுண்டா உட்காந்துக்கோங்க, நடுப்புல நான் நிற்கிறேன் அப்படின்னு விட்டான். எல்லாரையும் ரவுண்டா உட்காத்தி வச்சு ட்ரில் மாஸ்டர் மாதிரி பகவான் நடுப்புல நின்னுட்டான். பிப்ரத்வேனும் அந்த பழையது சாப்பிட்ட கதையை சொல்றார் சுகாச்சாரியார். பாகவதத்துலதான் விசேஷம். பிப்ரத்வேனும் ஜடரபடயோஹோ ஸ்ருங்கவேத்ரே ச கக்ஷே வாமே பாணௌ மஸ்ருண கபலம் தத்பலான்யங்குலீஷு திஷ்டன் மத்யே சபரிசுஹృதஹ ஹாசயன் நர்மபிஸ்வைஹி ஸ்வர்கே லோகே மிஷதி புபுஜே யஜ்ஞபுக் பாலகேலிஹி. இந்த குழந்தைகளோட உட்கார்ந்துன்னு பழையது சாப்பிட்டானே அவன் யாரு தெரியுமா? திரேதாக்னியில மூன்று வேதங்களால கார்கபத்தியம் தட்சிணாக்னி ஆகவனீயம்ங்கிற அந்த அக்னியில மூன்று வேதங்களால எந்த ஹவிஸ கொடுத்து யஜ்ஞோவி விஷ்ணு யஜ்ஞோ யஜ்ஞபதிரி யஜ்வா யஜ்ஞாங்கோ யஜ்ஞவாகனா யஜ்ஞபுகு யஜ்ஞகிருதி யஜ்ஞி அப்படின்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்றதோ அந்த யஜ்ஞ நாராயணன் இந்த குழந்தைகளோட உட்கார்ந்து பழையது சாப்பிட்டான். யஜ்ஞபுக்கு பாலகேலி எப்படி சாப்பிட்டான்? விபிரத்வேணும் ஜடர படையோகோ, புல்லாங்குழல், கொம்பு வாத்தியம், சாட்டக்கம்பு, இந்த மூணு கையில இருக்கு. புல்லாங்குழல் எடுத்து இப்படி இடுப்புல சொருகின்னு விட்டான். கொம்பு வாத்தியம் சாட்ட கம்ப கம்பெடுத்து இடது கை கமுக்கட்டையில வச்சுன்னு விட்டான். இதெல்லாம் வந்து கர்மயோகம் சித்திச்சத்தோட அடையாளம். ஏன்னா இடது கையில சாப்பாடு, இந்த கையை தூக்க வேண்டிய வேலை கிடையாது. இந்த கையில வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இப்படி தூக்கிறதே தொப்புனுக்கு இப்படி கையில வச்சிருந்தான். வாமே பானோ மசுருண கபலம், தயிரிஞ்சான் பிசைஞ்சு கொடுத்துருக்கா, பழையதுதான். தயிரிஞ்சான்னு உடனே என்னமோ ரயில்வே ஸ்டேஷன்ல தசை நந்தியில கஞ்சி சாதம் வைக்குமே, அதை நினைச்சுக்க வேண்டாம். அது மாதிரி ஒரு தயிரிஞ்சா சாப்பிட்டுக்கவே மாட்டேன் நீங்க. ஆடை கலைக்காத தயிர் எடுத்து போட்டு அதுல வெண்ணெய் வேற போட்டு பாலை வேற விட்டு பிசைஞ்சு கொடுக்குறா. இப்படி இலையில வச்சுன்னு பகவான் சாப்பிட்றான். மர யமுனையில மர நிழல்ல அந்த மரக்கிளை வழியா உள்ள இடுக்கு வழியா சூரிய கிரணங்கள் இந்த சாதத்து மேல பட்டு இதுல உள்ள வெண்ணெய் உருகி சொட்டுறது. ஆச்சரியமான தயிர் சாதம். அதுக்கு தொட்டுக்க அது மாதிரி ஊறுகாய், அதையும் சொல்லணுமோ. சமையெல்லாம் கூட முன்ன பின்ன போடலாம், தினம் ஒரு ஊறுகாய். பொதுவா தஞ்சாவூர் ஜில்லாக்காரர்களுக்கு ஒரு பழக்கம் என்னன்னா, குழம்பஞ்சாத்துலேருந்து ஊறுகாய் தொட்டுக்கணும்.
அது ஒரு பழக்கம் எங்களுக்கு, அது மாத்திக்கிறது கஷ்டம். அது மாதிரி ஒரு ஊறுகாய் அதை சொல்றாரு இங்க, தத் பலானி அங்குலீஷுன்னால் நாலு வகையான ஊறுகாய் கொடுத்துருக்கா. இவ கொடுத்தது ஆச்சரியம் இல்லை, பகவான் சாப்பிட்டதுதான் ஆச்சரியம்னா. சில பேருக்கு வெரைட்டியா பண்ணி போடுவோம், நாம விதவிதமா டிஃபரெண்டா பண்ணணுங்கிற ஆசையில பண்ணி போடுவோம். ஆனா அவன் சாப்பிட்றத பார்த்தா நமக்கே வயித்தெரிச்சலா இருக்கும். என்ன பண்ணுவான், நெல்லிக்காய் மாங்காய் தொக்கு இது மாதிரி மா இஞ்சி இப்படின்னு போட்டோம்னா எல்லாத்தையும் சேர்த்து ஒன்னா பண்ணுவான். மோர் குழம்பையும் சக்கரை பொங்கலையும் ஒன்னா பண்ணுவான். பக்கத்துல உட்கார்ந்து நமக்கு வயத்தை பெரட்டும். என்ன சார் இப்படி சாப்பிட்றேன்னு ஒரு வார்த்தை மீறி கேட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு லாஜிக்கா பதில் வேற சொல்லுவான். உள்ள போய் எல்லாம் ஒன்னா தானே போடுவான். இவனுக்கு எதுக்கு இத்தனை வயத்தெரிச்சல் பட்டுன்னு பண்ணி போடணும்? ஒரு சாதாரண கதம்ப சாதம் பண்ணி போட்டா போறாத, பச்சை மிளகாய் அரைச்சி போட்டா போறாத, உள்ள போய் ஒன்னா போறதுக்கு எதுக்கு இவ்வளவு வெரைட்டி பண்ணி போடணும்? அதை ரசிச்சு சாப்பிட தெரிய வேண்டாமா? தத் பலானி நாலு வகையான ஊறுகாய் கொடுத்துருக்கா. இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, பகவான் ஒரு ஊறுகாய் விடுமாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை கடிச்சார்னா கடிச்சுட்டு அதே இடத்துல வைப்பறான். இது ஒரு உயர்ந்த பழக்கம். எடுத்த சாமான எடுத்த இடத்துல வைக்கிற பழக்கம் படிஞ்சதுன்னா அந்த குடும்பம் சௌக்கியமா இருக்கும். அது படியவே படியாது. இந்த கரண்ட்டுக்கு ரெண்டு போயிடுத்துனா அந்த டார்ச் லைட்டு தேடுறது, மேட்ச் பாக்ஸ் தேடுறது, ஃபோனை எங்கே வச்சோம், அந்த எடுத்த சாமானம் எடுத்த இடத்துல வைக்கிறது. இது பேசுறதே நன்னா இருக்கும். ஆனால் குழந்தைகள் உள்ள ஆத்துல அது கஷ்டம். அது காளிதாசன் சாகுந்தலத்தில் ஒரு விஷயம் சொல்றான், ரசனை எவ்வளோ ரசிச்சு சொல்றாங்கிறதுக்காக சொல்றேன். எந்த வீடு உயர்ந்த வீடு தெரியுமான்னு, எந்த கிரகம் உயர்ந்த கிரகம் தெரியுமா? எந்த ஆத்துல வெச்ச சாமா வெச்ச இடத்துல இல்லையோ அந்த உயர்ந்த ஆன்மா. இப்பதானே சொன்னேன் வெச்ச சாமா வெச்ச இடத்துல இருக்கணும்னு. எந்த ஆத்துல வெச்ச சாமா வெச்ச இடத்துல இல்லையோ அந்த உயர்ந்த ஆன்மா. எந்த ஆத்துல அப்படி இருக்கும்? எந்த ஆத்துல குழந்தைகள் இருக்கோ அந்த ஆத்துல தான் இருக்கும். சில ஆத்துக்கு போனோம்னா நம்ம ஆத்துல பார்த்தா அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். சில வீடை பார்த்தோம்னா அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். நமக்கு வயத்தரைச்சலா இருக்கும், நம்ம இப்படி இல்லையே. அதெல்லாம் கவலையப்பட வேண்டாம். மாமா மாமி ரெண்டே பேர் தான் ஆத்துல. அதை எடுக்கிறதுக்கும் வேலை கிடையாது, வைக்கிறதுக்கும் வேலை கிடையாது. நம்ம அப்படி கிடையாது, குடும்பஸ்தனா இருக்கிறதே அப்படிதான் இருக்கும். ஆனா பழக்கணும், குழந்தைகள் ஒரு டிசிப்ளின் பழக்கணுங்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா ஆத் இது லௌகீகத்துக்கு மட்டும் இல்லை, ஆத்ம லாபத்துக்கு டிசிப்ளின் ரொம்ப அவசியம். நீங்க பின்னாடி ஞான சம்பாதனம் பண்ணிக்கிறது எத்தனையோ அழுக்குகளை விலக்கின்னு போயாகணும் உள்ள. இதுக்கு மத்தியில் இந்த பசங்களுக்கெல்லாம் பரிவர்த்தனை வேற. ஒரு பையன் வந்தான், எங்க ஆத்துல இன்னைக்கு அகார வடசல் பண்ணியிருக்கா கிருஷ்ணா அப்படின்னு பகவான் கையில கொடுத்துட்டு இந்த வெடுமாங்காய் கடிச்ச வெடுமாங்காயை எடுத்துன்னு போயிட்டான். இப்படி ஒவ்வொருத்தர் கொடுத்து பரமாறிக்கிறா.
இதை ஆகாசத்திலேருந்து தேவதைகள்லாம் பார்க்கறா. தேவதைகள்லாம் இந்த லீலைகளை, பிருந்தாவன லீலைகளை முழுக்க பார்த்திருக்கான்னு புராணங்கள்ல இருக்கு. பரமேஸ்வரனே வந்து பார்த்தாங்கிறதுக்கு தான் கோபேஸ்வரன் இன்னைக்கும் பிருந்தாவனத்துல இருப்பார். இந்த புராணங்கள்லையும் அதை பதிவு பண்றார். மத்தியான்னே அந்த சாப்பிட்ட ஸ்லோகத்தை யாரெல்லாம் வந்து பார்த்தாங்கிற ஸ்லோகம் இது. மத்தியான்னே யமுனா தட்டே விடபினாம் மூலே வயஸ்யை சமம் தத்யன்னான்யுபபுஜ்ய ரஜ்ஜதி சமம் தத் கிரீடனைஷ்ச த்வயி தேவேந்திரஹ திரிபுராந்தகஹ கமலபூஹு அந்யே ச நாகாலயாஹ காகா ஆகாரஜுஷா முகுః கபலயந்தி உச்சிஷ்டமிஷ்டம் தவ. எல்லாரும் வந்துட்டா. தேவேந்திரஹ திரிபுராந்தகா கமலபூஹு பிரம்மா, திரிபுராந்தகன் சிவபெருமா, தேவேந்திரன், அந்நேச்ச நாகாலயா எல்லா தேவதைகளும் எப்படி வந்தார்கள்னால் காக்கா ஆகார ஜுஷா, எல்லாரும் காக்கா வேஷம் கொண்டு வந்திருக்காங்க. என்ன கிருஷ்ணா ஒரே காக்காயா இருக்கேன்னா பகவான் சொன்னார், அவருக்கு தெரியாத நம்மெல்லாம் வெரைட்டி சாதம் கொண்டு வந்திருக்கிறதுனால இவ்வளவு காக்கா இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஒரு விசேஷம். என்ன விசேஷம்? ஒரு பய ஒரு பருக்க கீழே இறைக்கக்கூடாது, கீழே சிந்தக்கூடாது. ஏன்னா சிந்தினதை சாப்பிட்றதுக்கு தானே காக்கா வந்திருக்கு. நீ ஏமாத்தின்னு வந்தா அதுக்கு தான் பகவான் பண்றான். ஒருத்தர் ஒரு பருக்க கீழே சிந்தக்கூடாது, ஒரு கால் சிந்திருந்தா அதை எடுத்து போட்டுரு இலையில அப்படின்னா. அங்க இந்த கிருஷ்ணாவதாரம் ராமாவதாரத்துக்கு உள்ள வித்தியாசத்தை சொல்றேன், எல்லாரும் ஈஸியா புரிஞ்சுக்கிற மாதிரி. அப்பதான் நமக்கு மனசுல கன்ஃபியூஷனே வராது. ராமாவதாரம் சிவில் ரூல், கிருஷ்ணாவதாரம் மிலிட்ரி ரூல். அங்க சிவில் ரூல் சிஸ்டமா அப்படி இருக்கும், இங்க மிலிட்ரி ரூல். மிலிட்ரி ரூல்ல என்ன விஷயம்னா பை ஆர்டர் தாங்க. நீ ஏன் என்னங்கிற கொஸ்டின்லாம் பண்ண முடியாது. நீ என்ன சொல்றியோ அதை கேட்கணும், அதுதாங்க விஷயமே. நீ இப்படி குறுக்க நடனா நடக்கணும், அப்படி நடனா நடக்கணும், ஏன்லாம் கேட்கக்கூடாது. கிருஷ்ணாவதாரத்துல அப்படி கேட்பா, எடுத்து எல்லாத்தையும் போட்டுண்டான். இந்த தேவதைகளுக்கெல்லாம் ஒரு வருத்தம் வந்தது. பிரம்மா சொன்னார், பெரிய புத்திசாலியா நினைச்சிருந்து கையலம்புவாளோன்னா நம்ம மீனா பேடலாம்னா, கையலம்புறதே அந்த கையில ஒட்டின்னு இருக்கிற கக்கல் கரசலை சாப்பிடலாம்னு. எல்லாரும் மீனா பேட்டா காக்காலாம் எங்க போச்சுன்னு தெரியல. சாப்பிட்டு முடியிற கட்டத்துக்குள்ள காக்காயை காணும், கையலம்பலாம்ங்கிறதே பகவான் சொன்னான். தெரிஞ்சுனுட்டான் மீனா வந்திருக்கான்னு. இரு இருன்னா கையலம்ப இரு இரு, ஏன் கையெல்லாம் அலம்பக்கூடாது? ஏண்டா கிருஷ்ணா இன்னைக்கு என்ன பண்ணல எல்லாரும் என்ன பண்ணோம் கிருஷ்ணா? எங்கிட்ட உள்ளதை புடுங்கி சாப்பிட்டேலோனோ, எல்லாருக்கும் பங்கு பேர். ஆமா சாப்பிட்டோம், பெருமாள் பிரசாதம் சாப்பிட்டா கையலம்பக்கூடாது.
இப்படி ஒரு பழக்கம் வைஷ்ணவா. இப்படி சொல்லிட்டே புளியஞ்சாப்பிரம் கையெழும்ப மாட்டாவா? அப்படி கிடையாதுங்க. எல்லாம் பத்தெல்லாம் உண்டு, அவளுக்கும் உண்டு. இங்க பெருமாள் பிரசாதம் சாப்பிட்டா கையலம்ப கூடாதுன்னு சொல்றது எதுக்குன்னா சாலக்கிராம தீர்த்தத்துக்கு தான். எதை சாப்பிட்டாலும் ஆச்சமனம் பண்ணணும், கையை தொடச்சிக்கணும் சாஸ்திரப்படி. சாலக்கிராம தீர்த்தம் சாப்பிட்டா ஆச்சமனம் பண்ணக்கூடாது, மேல கையை தொடச்சிக்க கூடாது, இப்படி கண்ணில் ஒத்தின்ட்டு வச்சிடணும். அதுக்காக சொன்னா அதை பருவிஞ்சாம இருந்து கொண்டு போடுவாவா, பெருமாள் பிரசாதம் பத்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி. என்ன பண்ணலாம்னா அவாவா சாமர்த்தியம்னா, இந்த ததி ஆராதனம் கோவிலில் நடக்கிறத பார்த்தவாளுக்கு தான் நான் சொல்றது புரியும். புளியஞ்சாத்தை சாப்பிட்டுட்டு புறத்தையார் வேஷ்டியில் தொடச்சிட்டு போயிடுவான். சுவாமி திருமேனி பாங்கா திருமேனி பாங்கன்னா பின்னாடி தொங்குற அங்கவசரத்தை தொடச்சிட்டு போனால் ஆற்றுக்கு போனாதான் மஞ்சள் மஞ்சளா இருக்கும் பார்த்தா. இதெல்லாம் கிராமத்துல ஒரு விளையாட்டு, இதெல்லாம் சகஜமா நடக்கும். அது மாதிரி பசங்கள்லாம் நக்கிட்டான் கையா லம்பல்ல. கோவப்பட்ட பிரம்மா என்ன பண்ணினார், கன்றுகள்லாம் தூக்கின்னு போயிட்டார். பகவான் இன்னும் சாப்பிட்டு முடிக்கல. ஒரு பையன் சாப்பிட்டு முடிச்ச பம்பே பார்த்துட்டு கண்ணுக்குட்டி எல்லாம் காணும்னா, பகவான் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டே இருக்கிற பகவான் ஓடி போய் பார்க்கிறா, கன்றுக்குட்டி எல்லாம் காணும். திரும்பி வந்து பார்த்தா குழந்தைகளையும் காணும். இந்த குழந்தைகளையும் தூக்கின்னு போயிட்டா. பிரம்மாவுக்கு இந்த மற்றவர்கள்லாம் இது நமக்கு கிடைக்கலன்னு விட்டுட்டு போயிட்டா. பிரம்மாவுக்கு மட்டும் ஒரு அசட்டு திமிரு, அசட்டு பிரம்மான்னு பேர். பொதுவாகவே நாம ஒருத்தரோட மோதும் போது எதிராளியோட வீரத்துக்கு பலத்தை நாம் மனசுல வாங்கிக்கணும். எதிரியோட பலத்தையும் மதிக்கிறவன் தான் வீரன். அவனை அட்டாக் பண்ணும்போது நாம் ஜாக்கிரதையா இல்லைன்னா நாம மாட்டிப்போம். அதுல இவர் அசட்டு பிரம்மா, யாரோட மோதுறோங்கிறது புரியாம மோதுறார். அவர் எல்லாரையும் கொண்டு போயிட்டார் அப்படின்னு உடனே அவர் என்ன நினைச்சார், இந்த குழந்தைகள் கன்றுக்குட்டிகள் எல்லாம் திருப்பி வீட்டுக்கு கொண்டு போகணும்னா பிரம்மாட்ட வந்து காலில் விழணும், கிருஷ்ணன் காலில் விழணும்னு நினைச்சார். பகவான் அது பழக்கமே கிடையாது கிருஷ்ணாவதாரத்துல. சாயங்காலம் அஞ்சு மணி பிறந்தும் டைம் அவருக்கு. பார்த்தான் பகவான் வரல. வரலன்னு உடனே எத்தனை கன்றுகள் எத்தனை குழந்தைகள் உண்டோ அத்தனையா பகவானே ஆயிட்டார். யாவத் வத்சப வத்சகால்பக வபு யாவத் கராங்கிரியாதிகம். ஒரு ஆச்சரியம் என்னன்னா, குழந்தைகளா கன்றுகளா ஆனது இல்லை, அவ கொண்டு வந்த அத்தனை சாமானாவும் ஆயிட்டா. வேஷ்டியோ டிபன் பாக்ஸோ கையில கொம்போ கழுத்துல போட்டிருந்த ருத்ராட்சமோ ஜபமா இது மணியோ கழு கண்ணுக்குட்டி கழுத்துல கட்டியிருந்த கயரோ மணியோ எல்லாமாவே பகவான் ஆயிட்டா. ஏன்னா அதுல ஒண்ணு இல்லைன்னா கூட எங்கடான்னு கேட்பா, டிபன் பாக்ஸ் எங்கடான்னு கேட்பா. அது உள்பட பகவான் ஆயிட்டார். ஆகி வீட்டுக்கு வந்தார். இது மாதிரி எத்தனை நாள் இருந்தான் பகவான்? ஒரு வருஷம். ஒரு வருஷம் அப்படியே இருந்தான். இதை யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. பிரம்மா என்ன பண்ணினார்? இந்த குழந்தைகளையும் கன்றுகளையும் எடுத்துட்டு போனாரே பிரம்மா என்ன பண்ணினார்னா, அதை ஹாஸ்யமா சொல்றது, நேர பாகவதத்துல கிடையாது. ஆனா ஹரிகதை அந்த காலத்துல எல்லாம் உபன்யாசம் பண்றதே ரொம்ப ஹாஸ்யமா சொல்லுவார். பகவானுக்கு பனிஷ்மெண்ட்டுன்னு அப்படிதானே நினைச்சுதானே பிரம்மா கொண்டு போனார் அந்த குழந்தைகளை, அவருக்கு பனிஷ்மெண்டா போயிடுது. ஏன்னா எல்லாம் மூணு வயசு, நாலு வயசு, அஞ்சு வயசு, ஏதோ கூட்டத்தோட கோவிந்தானு நம்ம ஆத்திலேயே குழந்தைகளை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அது அதெல்லாம் நம்ம பார்க்கணும், குழந்தைகளை பழக்கணும். அது மாதிரி ஒரு பெரிய ஃபங்க்ஷன்லாம் நடக்கிறதே எல்லாரோடையும் சேர்த்து நானும் உட்காந்துக்கிறேங்க குழந்தை. அதுக்கு இலை போட்டு உட்காத்தி வச்சோம்னா நாலு வாய் சாப்பிடும், அதுக்கு மேலே சாப்பிடாது. நாலு பேரோட சேர்ந்தா தானா செஞ்சுக்கிறேங்க காரியத்தை. அதே குழந்தை என்ன பண்ணும், நாலு வாய் சாப்பிட்டு முடிச்சுட்டு எனக்கு ஊட்டுன்னு சொல்லும். சாப்பிட தெரிஞ்ச மாதிரி இருக்கும், சாப்பிட தெரியாத மாதிரி இருக்கும். அது மாதிரி யூரின் போய் டாய்லெட் போச்சுன்னா தானா அலம்பிக்கிறேமோ, இல்லாட்டா நீ அலம்பி விடுமா. இந்த பிரம்மாவுக்கு அது பெரிய பாடா போயிடுது. இது ஒன்று ரெண்டு குழந்தைகள் இல்லை, நூற்றுக்கணக்கான குழந்தைகள் எப்ப பாரு கியூ கட்டி நிற்கிறான், தாத்தா அவசரம் தாத்தா அவசரங்கிறான். பிரம்மா சொன்னார், சரஸ்வதியை வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன்னு. அவ சொன்னா, இந்த காரியம் பண்ணணுங்கிறதுக்கு தான் நான் குழந்தைய பெற்றுக்கல, அதனால என் அது உங்க பாடு, நான் வரவே மாட்டேன்னுட்டா. இருபத்தி நாலு மணி நேரமே இதே வேலை தான் வருது. என்னடா ஆச்சுன்னு பார்த்தா கீழே வந்து பார்ப்போம்னு ஒரு வருஷம் கழிச்சு வந்து பார்க்கறாரு, அத்தனை பேர் இருக்கு அப்படியே. நம்ம என்ன தூக்கின்னு போனோம், அங்கே போய் பார்த்தா அப்படியே இருக்கு, இங்கே வந்து பார்த்தா அப்படியே இருக்கு. அப்போ பகவானுடைய சக்தி புரிஞ்சு அத்தனையும் கொண்டு வந்து பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிவிட்டு பிரம்மா நமஸ்காரம் பண்றார். நௌமீபியதே பிரவபுஷே தட்டிதம்பராய குஞ்சாவதம் சபரிபிஞ்சல சன்முகாய வன்யஸ்ரஜே கபலவேத்ர விஷாணவேணு லக்ஷ்மஸ்ரீயே மிருதுபதே பசுபங்கஜாய அஹோ பாக்யம் அஹோ பாக்யம் நந்தகோபம் விரஜௌகசாம் என்மித்ரம் பரமானந்தம் பூர்ணம் பிரம்ம சனாதனம். எனக்கு பிரம்ம பதவி வேண்டாம், நான் அந்த குழந்தைகளோட குழந்தைகளா இருக்கேன், இந்த குழந்தைகள் பண்ண பாக்கியம் நான் பண்ணலையேன்னா. பகவான் அனுகிரகம் பண்ணினான். அப்புறம் கொஞ்ச நாள்ல காளிய மர்தனம் பண்ணினான், கோவர்தனோத்தாரணம் பண்ணினான், கோபி வஸ்திராபகரணம் பண்ணினான் பகவான். அப்புறம் பகவான் கோபிகைகளுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணணும்னு ஒரு நாள் ராத்திரி யமுனக்கரையில ஐப்பசி மாசத்துல வேணுகானம் பண்றான். பகவான பிதா ராத்ரீஹி சரதோத்ஃபுல்ல மல்லிகா வீக்ஷரந்தும் மனச்சக்ரே யோகமாயாமுபாஸ்ரிதா நிசம்ய கீதம் ததனங்கவர்தனம் விரஜஸ்திரிய கிருஷ்ண கிரஹீத மானசாஹ அஜக்முரண்யோன்யமலக்ஷிதோத்யமாஹ சயத்ர காந்தோ ஜவலோல குண்டலாஹ. இந்த ஸ்ரீதர சுவாமிகள் அவதாரிக்க ராசக்கிரீட பகவான் ஏன் பண்ணினான் அப்படின்னால், பிரம்மாதி ஜெய சம்ரூட தர்ப்ப கந்தர்ப்ப தர்பஹ ஜெயதி ஸ்ரீபதிர்கோபி ராசமண்டல மண்டிதா. இந்த கிருஷ்ணாவதாரமே மேலோட்டமா பார்த்தா விளையாட்டு மாதிரி இருக்கும். இது ஜெயம். இது ஒவ்வொருத்தரையும் பகவான் ஜெயிச்சுன்னு வரா. பொதுவா நாம் பூர்ணத்துவத்தை அடையறதுக்கு மூலாதாரத்திலேருந்து சகசிராரம் பர்யந்தம் இந்த சக்கரத்துல பேதிச்சுன்னு போகணும்னு யோக மார்க்கத்துல சொல்ற மத்தியில அதுல உள்ள விஷயம் என்னன்னா, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆஜ்ஞேன்னு ஆறு சக்கரம் இருக்கு. இந்த மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம் இதெல்லாம் தாண்டும் போது இடையூறுலாம் வரும், சித்திகள்லாம் ஏற்படும். தூர சிரவணம், தூர தரிசனம், தூர சஞ்சாரம் இதெல்லாம் ஏற்படும் சகஜமா. பெரும்பாலா என்ன பண்ணுவாள், காமம் நிறைய வரும், ஸ்திரீக்கள் நிறைய மோகிப்பாள். இவனை பார்த்து அப்படியே மயங்கி போவாள் ஸ்திரீக்கள்லாம். பெரும்பாலா என்ன ஆயிடும், அதுல அவன் மயங்கி போயிடுவான். நாம அடைய வேண்டியதை அடைஞ்சுட்டோம் அப்படின்னு நினைச்சு அவன் அதோட நின்னுடுவான், அதுக்கு மேல போக மாட்டான். அப்ப என்ன ஆகும்னா புனரனிஷ்ட பிரசங்காத். பதஞ்சலி யோக சூத்திரத்துல சொல்றான், சங்கஸ்மயா கரணம் புனரனிஷ்ட பிரசங்காத். சங்கத்தை அடைஞ்சாலோ ஸ்மயத்தை அடைஞ்சாலோ திருப்பி கீழே விழ வேண்டியதா. அப்படின்னா சங்கம்னா இது மாதிரி ஏமாந்து போறது அல்லது கர்வத்தை அடையிறது. கர்வத்தை அடைஞ்சாலும் கீழே விழுந்துட வேண்டியதா. அதுல காமம் பெரிய பிரச்சனை, பெரிய காமம் பெரிய தடுமாற்றத்தை கொடுக்கும். அது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பகவான் இந்திரனை ஜெயிச்சான் கோவர்தனம் பண்ணி, வருணனை ஜெயிச்சான் நந்தகோபுரம் மீட்டுன்னு வந்து, நாகர்களை ஜெயிச்சான் காளிய மர்தனம் பண்ணி, தாவாக்னி பக்ஷணம் பண்ணி அக்னியை ஜெயிச்சான் பகவான். பின்னாடி யமனை ஜெய் யமனை ஜெயிக்க போறான் மிருதபுத்திர ஆணையத்துல வரும்போது, பாணாசுரனோட சண்டை போடும் போதே திரிபுர சம்ஹாரியான சிவபெருமானை ஜெயிக்க போறார். பிரம்மாவை ஜெயிச்சார்னு சொல்லிட்டேன். இப்படி எல்லாரையும் ஜெயிச்சான் பகவானுக்கு ஒரு ஒருத்தரை ஜெயிக்க வேண்டியது மிச்சம் இருந்தது, மன்மதன். அவனுக்கு ஒரு கர்வம் இருந்தது மன்மதனுக்கு, தன்னை ஜெயிச்சவா யாரும் கிடையாது. இல்லையே, மன்மதனை சிவபெருமான் ஜெயிச்சிருக்காரே, ஸ்மரஹரன்னு பகவானுக்கு பேரு, மன்மதனை எரிச்சாரே சிவபெருமான். சில பேருக்கு என்ன ஆகும், பேர் வந்துடும் ஏதோ ஃப்ளூக்ல. மன்மதனை சிவபெருமான் எரிச்சார்னாலும் சிவபெருமானே மன்மதட்ட ஏமாந்தத்தினால தானே நாம சபரிமலை போயிட்டு வரோம்.
சிவபெருமானும் தடுமாறினத்தினால தானே சபரிமலை போயிட்டு வரோம் நாம. அப்ப மன்மதனை ஜெயிச்சவாளே கிடையாது. இந்த இடத்துல மன்மத ஜெயந்தான் ராசக்கிரீடைங்கிறது. பிரம்மாதி ஜெய சம்ரூட தர்ப்ப கந்தர்ப்ப தர்பா ஜெயதி ஸ்ரீபதிர்கோபி ராசமண்டல மண்டிதா. பொதுவா வைராக்கியமா இருக்கிறது ஆச்சரியம் இல்லை, வஸ்து பிரத்யக்ஷத்துல வைராக்கியம் வராது. இப்ப ஏகாதசி சுத்தோபவாசம் அப்படின்னு சொல்லுவா. திடீர்னு மாப்பிள்ளை பொண்ணு வந்துருவா. வந்தோடனே மாமி சொல்லுவாள், நான் அவளுக்கு சமைச்சு போறேன், நீங்க என்ன பண்ண போறேன்? இல்லை இல்லை ஏகாதசி உபவாசம், நான் அப்படியே இருக்கேன்பா. அப்பயே சுருதி குறைஞ்ச மாதிரி தான் இருக்கும் வார்த்தை. இதுல போகிற முறாத்துக்கு மாப்பிள்ளை வந்திருக்காருன்னு உடனே சின்ன வெங்காயத்துல குழம்பு சாம்பார் பண்ணி உருளைக்கிழங்கு கறி பண்ணி, அதெல்லாம் ஒரு சம்பிரதாயம் அந்த காலத்துல. மாப்பிள்ளை வந்தாருன்னா பண்றதுன்னு இதெல்லாம் பண்ணி அமக்களை பட்ட உடனே இந்த வாசனை உள்ள குழம்பு கொதிச்சுட்டே இருக்கிற தேவை ஏகாதசி துவாரகாக்கு போயிடும். இது நொய்டாவா அந்தந்த மூளைக்கு போயிடும். அது இப்படி பார்த்துட்டே இருப்பான், பேசிட்டே இருப்பான் மாப்பிள்ளையோட. சரி சரி மாமியை கூப்பிட்டு சொல்லுவார், நான் வேண்டான்னு தான் நினைச்சேன், அப்புறம் மாப்பிள்ளையை மட்டும் தனியாக சாப்பிட சொன்னால் அது மரியாதையாக இருக்காது, அதனால அதுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த வெங்காய சாம்பார் கொதிக்கிறதவே அந்த வாசனை பட்ட உடனேவே ஏகாதசிலாம் போயிடுது. இது வந்து இயற்கை சங்கத்தினால திருத்தி போயிடும். இன்னும் ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்கிறேன். இந்த ரயிலில் பஸ்ஸில் மார்க்கெட்ல எல்லாம் ஃப்ரூட்ஸோ அல்லது ஸ்வீட்டோ வாங்கும்போது ஒரு டேஸ்ட்டுக்கு கொடுப்பான் நம்மக்கிட்ட. எனக்கு வேண்டாம் நீ வாங்கு, முதல்ல விற்பான். நூறுரூவாய்க்கு பத்து ஆப்பிள்னு சொன்னான்னு வச்சுக்கோங்களேன். நான் வேண்டாம்ப்பா நான் சாப்பிட்றதா இல்லை, இது நல்ல ஆப்பிள் சாமி நன்னா இருக்கும்பா, வேண்டாம்ப்பான்னா உடனே என்ன பண்ணுவான், ஒரு பீஸை கட் பண்ணி கொடுப்பான். இல்லைப்பா வே நீ நீ பணம் வாங்க வேண்டாம் சாமி, நீ சாப்பிடும்பா, நான் ஃப்ரீயாக தான் தரேன், நீ வாங்க வேண்டாம், நீ சாப்பிடு அப்படின்னு சொல்கிறான். இப்போ ஒரு நிமிஷம் நாம யோசனை பண்ணணும். இப்படி ரயிலில் போகிற வாளுக்கு இல்லை பஸ்ஸில் போகிற வாளுக்கெல்லாம் ஃப்ரீயாக ஆப்பிளை கட் பண்ணி கொடுக்கறதுக்கு அவள் அப்பா தாத்தா அவள் சொத்து சேர்த்து வச்சிருக்காரு. இப்போ ஏன் அது மாதிரி கொடுக்குறான்னா, வாங்க வேண்டாம்ங்கிற எண்ணம் உள்ளவன் இந்த ஆப்பிளில் ஒரு பீஸை வாயில போட்ட உடனே அந்த எண்ணம் மாறி போயிடும். சரி நன்னா இருக்கே குடு அப்படிம்பா. அந்த சங்கம் அதனால தான் இந்த ஸ்வீட் ஸ்டால்லாம் அப்படியே கண்ணில் தெரிகிற மாதிரி வச்சிருக்கான் எல்லாத்தையும். அது எல்லாத்தையும் ஒரு பிரிட்டானியா டின்னில் வச்சு கண்ணில் தெரியாம மூடி வச்சிருந்தான்னு வச்சுக்கோங்க, ஒரு கிராம் கூட விற்காது. அதில் கண்ணில் தெரிகிற மாதிரி பாதுஷாவையும் ஜாங்கிரியும் முந்திரி பக்கோடாவையும் அடுக்கி வச்சா என்னை மாதிரி தீட்சிதர் போனா கூட இங்க வாயேன்னு கூப்பிடுவாங்க.
அந்த அந்த கண்ணு இந்திரியம் வஸ்து இதுக்கு சம்யோகம் ஏற்படும் போது, இப்ப நான் சொல்றதெல்லாம் பொழுது போறதுக்காக சொல்லல, ஒரு பெரிய வேதாந்த விஷயத்தை சொல்ல போறேன், அதுக்காக சொல்றேன், அதனால கவனிச்சு கேட்கணும். இதுக்கு ஒரு சம்யோகம் ஏற்படும் போது அந்த இடத்துல வைராக்கியம் நிற்காது. கோபிகைகளை வயலுகானம் பண்ணி பகவான் வரவழைச்சான். கோபிகைகளோட தொட்டு ஆட்டம் பாட்டம் எல்லாம் பண்ணினான். அங்க காமத்துக்கு இடம் உண்டான்னா கிடையாது, காமத்துக்கு இடம் கிடையாது. அதுல இருந்து இது வந்து காம விஷயம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கணும், இது பிரம்மானந்தம்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான், ஏன்னா அதனாலதான் எந்த ஆனந்தத்தோட கோபிகைகள் வந்தார்களோ அந்த ஆனந்தத்தோட அது நூறு மடங்காகி போனார்கள் அப்படின்னு ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் சொல்றேன். இது பருந்தும் சரித்திரம் சொல்லும் போது பகவான் கிருஷ்ணன் பண்ணினான், சியாமசுந்தரன் பண்ணினான், ராஜகோபாலன் பண்ணினான்லாம் சொல்லிட்டு ராசக்கிரீட வர இடத்துல கிருஷ்ணன் பண்ணினான்னு இந்த கதையை ஆரம்பிக்கல. பகவான பிதா ராத்ரீஹி பகவான்கிறார். இதை மனசுல வச்சுன்னு கதை கேட்கணும். நீங்க நினைக்கிற மாதிரி நம்ம மனசுல உள்ள வாசனை எண்ணங்களை கொண்டு சரித்திரங்களோட கம்பேர் பண்ணி அதோட குவாலிட்டியை நாம குறைக்க கூடாது. நம்மளை உயர்த்துறதுக்காக தான் இந்த சரித்திரங்கள்லாம் வரதே. நாம என்ன தப்பு பண்றோம்னா நாம இருக்கிற லெவலுக்கு அதை பிடிச்சி இழுத்துடுறோம். அது சொல்ல வர்றது நம்மளை உயர்த்தணுங்கிறதுக்காக. அது என்ன சொல்ல வர்றதுங்கிறத நாம் தெரியலைன்னாலும் தெரிஞ்சுக்கணும், நம் தகுதியை உயர்த்திக்கணும்னு நாம் நினைக்கணும். அப்படி ஒரு சுகம் உண்டானால் பிரதிக்ஷணம், வர்த்தமானம், சூக்ஷ்மதரம், அனுபவ ரூபம், மற்ற எல்லா புலன்களால அனுபவிக்கக்கூடிய சுகத்துக்கும் எல்லை உண்டு, பிரம்மானந்தத்துக்கு எல்லை கிடையாது. விருத்தியாயிண்டே இருக்கும். அது பகவான் வேணுகானம் பண்ண கோபிகைகள்லாம் அந்த வேணுகானத்தை கேட்டு வரா. வராளுங்கிறதே வெறுமனை ராத்திரி பத்து மணிக்கு நடக்கிறது. இங்க பத்து மணிக்கு அவாவா காரியங்கள்லாம் முடிக்கிற சமயம். ஒவ்வொருத்தரும் ஒரு காரியத்துல இருந்தா, சில பேர் மாடு கறந்து பால் காய்ச்சிருந்தால், சில பேர் சமையல் முடிச்சு பண்ணியிருந்தால், சில பேர் குழந்தைகளை கவனிச்சிருந்தால், சில பேர் கணவனுக்கு சாப்பாடு போட்டிருந்தால், சில பேர் வந்து குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணியிருந்தால், சில பேர் தான் சாப்பிட்டு இருந்தால், சில பேர் படுத்துக்க போயிட்டா, இது மாதிரி என்னென்ன உண்டோ அந்த காரியங்கள் எல்லாம் அப்படி அப்படியே விட்டுட்டு பகவான் வேணுகானம் பண்ற இடத்துக்கு ஓடி வந்தா. எதகரேவ விரஜேத் ததகரேவ பிரவரஜேத். எப்படி வந்தார்கள்னு சொல்றேன். ட்ரெஸ் பண்ணிக்கிறா ஒரு அம்மா, அப்பதான் அவளுக்கு டைம் கிடைச்சிருக்கு, அதனால ட்ரெஸ் பண்ணிக்கிறாள். மை டப்பாவை திறந்துட்டால், திறந்து ஒரு ஒரு இதை எடுத்து மை கூடுன்னு சொல்லுவா அந்த காலத்துல, அதை எடுத்து இந்த ஐ ஃபவுண்டேஷன் டாக்டர்கிட்ட கேளுங்க, மை எப்படி தெரியுமா ஒட்டுக்கணும்? இப்படி இட்டுக்க கூடாது, இப்படி இழுக்கணும்.
மையை இப்படி இழுக்கக்கூடாது, வெளியில எதிர்மறையா இழுத்தா அதுவே தப்பு. வெளியிலேந்து உள்ள வரணும். அப்படி வெளியிலேந்து உள்ள வந்து ஒரு கோடு இழுத்துட்டா மைய இன்னொரு கண்ணுக்கு இப்படி இழுக்கணும், வேணுகானம் காதுல விழுந்துடுது. அப்ப என்ன பண்ணிருக்கணும்? கையில எடுத்த மைய ஒண்ணு இழுத்துருக்கணும், இல்ல மை டப்பாவை கீழே வச்சிருக்கணும். ஒரு கையில திறந்த மை கூடு, ஒரு கையில எடுத்த மையி, கையும் மையுமா மெய்யான பகவான்கிட்ட வந்து நின்றான்.